ஓம் நம சிவாய நமக, சிவாய நமக. நாம் ரெண்டு சித்தர்கள் பாதமே சரணம். ஊர்காக்கும் பிடாரி உயர்த்த பாதமே சரணம். வராகி பாதமே சரணம். இப்போது ஒருத்தனுக்கு பணம் எப்போ வரப்போகுது, இல்லை அவனை விட்டு பணம்லாம் போக போகுதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சாதாரண கரப்பாம்பூச்சி சகப்பாக இருக்கும், அந்த கரப்பாம்பூச்சியால் தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னா, இப்போ வந்து பூகம்பம் வரப்போகுது, நிலநடுக்கம் வரப்போகுது அப்படின்னா அந்த கரப்பாம்பூச்சி வந்து ஒரு இடத்துல நிற்காது, அங்கேயும் இங்கேயும் ஓடும். அது வந்து சயின்டிஸ்ட்டு. அதே மாதிரி நம்ம வந்து பணம் ஒருத்தவனுக்கு எப்படி வரப்போகுது, ரொம்ப கஷ்டப்பட்டு கிடப்பாங்க, அவங்களுக்கு வந்து பணம் வர அறிக்கை வந்து கொடுக்கும். எப்படின்னா, ஒரு நம்ம கோயிலில் வந்து தினம் போகிறோம், ஒரு காளி கோயில், காளி கோயிலில் வணங்குறவங்களுக்கு உடனே அது தெரியும். காளி கோயிலுக்கு தினம் தொடர்ந்து போகிறோம். அப்போ வந்து எங்கேருந்தோ பறந்து வந்து ஒரு பூச்சி, கரப்பாம்பூச்சி நம்ம மேலே உட்காருதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பெரும் செல்வம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பூஜை ரூமில் வந்து திடீர்னு கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும் செல்வம் உங்கள்கிட்ட வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாத்ரூமில், நம்ம கழிவறையில், சமையல் ரூமில் இதெல்லாம் இருக்குதுன்னா தரித்திரம் வரப்போகுது, நம்மளை விட்டு செல்வம்லாம் போக போகுது. அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, அந்த மருந்தை வந்து உபயோகித்து அதில் சாவடிப்பாங்க. காரணம் பாத்ரூமில் வரும், பாத்ரூமில் வந்து பெரும் கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த கரப்பாம்பூச்சியில் இவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது எப்படின்னா, உனக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, நாலில் சனியாக இருந்தாலும் சரி, எப்போ எந்த சனியாக இருந்தாலும் சரி, உனக்கு வந்து நீ வந்து தொடர்ந்து சித்தர்களாலையும் காளி கோயிலையும் நீ போகிற, அப்போ பூஜை பண்ணுற, அப்போ வந்து கண்ணீர் விட்டு அழுகுற, அப்போ வந்து என்ன பண்ண, அம்மா வந்து அருளால் உன் மேலே வந்து கரப்பாம்பூச்சி தானே வந்து உட்காரும். அதே மாதிரி உன் வீட்டில் வந்து பூஜை ரூமில் வந்து கரப்பாம்பூச்சி இருக்கும், இருந்தனாலே நீ தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு பெரும் செல்வம் வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இது வந்து சித்தருடைய வாக்கு. இதை நீங்கள் அனுபூர்வமாக அனுபவிக்கும் போது தான் தெரியும். என்னடா கரப்பாம்பூச்சி சொல்கிறேன்னு அனுபவித்து பாருங்கள். அதுக்கப்புறம் பசு யானையை பற்றி சொல்கிறேன். அஷ்டம சனி பிடிச்சவங்களுக்கு எப்படி அதுலேருந்து விலகிறதுன்றது சொல்கிறேன். எல்லாம் இன்புற்று வாழ்க ஈசன் அருளால், ஆண்டவன் அருளால், நீங்கள் வணங்குற தெய்வத்தின் அருளாலையும் உங்களுக்கு பூரண நலன் கிடைக்க வாழ்த்துக்கள்.